அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகள்ல இந்த ஜாதகத்துல இப்ப ஒரே ஒரு விதியை மட்டும் நாம பார்க்க போறோம். என்னன்னா, ஒரு தசாநாதன் புத்திநாதன். இப்ப தசாநாதன் யார் அப்படின்னு கேட்டா, இந்த லக்னத்திற்கு ஐந்து குடையவனும் பனிரெண்டு குடையவனாகிய சுக்கிரன் தான் தசாநாதன். சுக்கிர தசை நடக்கிறது. அந்த தசாநாதன் ஐந்து குடையவனும் பனிரெண்டு குடையவனுமாகி லக்ன கேந்திரத்திலே நின்றார். ராகுனுடைய நட்சத்திரத்திலே நின்றார். ஆனால் லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடிய குருவுடன் கூடினார். அப்ப குரு யாரு? லக்னத்திற்கு ஏழு பத்து குடையவர். ஏழாம் பாவ அதிபதி என்பது களத்திர ஸ்தானாதிபதி மற்றும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடியவர் பாதகாதிபதி ஆகிறார். தசாநாதனோடு ஏழாம் பாவ அதிபதியும் பாதகாதிபதியுமாகிய குரு கூடி இருவரும் ராகு சாரத்திலே ஏறி இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த ஜாதகர் நிச்சயமாக ஒன்று காதல் திருமணம் செய்வார். அந்த காதல் திருமணமும் அவருடைய ஜாதியில் இல்லாமல் வேறு ஒரு ஜாதியிலே செய்வார். அப்படி காதல் திருமணம் அமையாவிட்டால் நிச்சயமாக அவர் வேறு ஒரு இனத்திலே பிறந்த ஒரு பெண்ணை இரண்டாவது முறையாக விதி மீறிய திருமணம். ஏழாம் பாவ அதிபதி எப்பொழுதுமே உபய லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் பாவ அதிபதியான கிரகம் தசாநாதனோடு தொடர்பு கொண்டு விட்டால் ஜன்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடியவர் இதிலே புதன். ஆனால் தசாநாதன் என்று சொல்லக்கூடியவன் சுக்கிரன். இருபது ஆண்டுகளுக்கு தசை நடத்தக்கூடிய கிரகம். திருமண காலமாகிய பருவ கால தசாநாதனாக சுக்கிரன் வருகிறார். ஐந்தாம் பாவ அதிபதியாக வருகிறார். அவர் லக்ன கேந்திரத்திலே திருவாதிரை நட்சத்திரத்திலே நிற்கிறார். உபய லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதியான குரு பகவான் பாதகாதிபதியாகி ஏழாம் பாவ அதிபதி களத்திர பாவாதிபதியாகி தசாநாதனுடன் கூடி ஒரே நட்சத்திரத்தில் ராகுசாரத்தில் ஏறி இருப்பதால் பாதகமாகிய திருமணம், சொந்த ஜாதியை விட்டு அந்நிய ஜாதியிலே பெண் எடுப்பது, காதல் திருமணம் செய்வது அல்லது திருமணமான பெண்ணை திருமணம் செய்து கொள்வது, அதாவது ராகுனுடைய தொடர்பு பாதகாதிபதிக்கும் தசாநாதனுக்கும் ஏழாம் பாவ லக்னபாவ தொடர்போடு கிடைக்குமேயானால் லக்னபாவ தொடர்பும் ஏழாம் பாவ தொடர்பும் ஆகிய இரண்டு பாவ தொடர்பும் ராகுவுக்கு நட்சத்திரத்திலே நிற்கக்கூடிய காரணத்தினால் பாதகாதிபதியானவர் காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய பாதகமான திருமணத்தை தருகிறார், அல்லது வேற்று ஜாதியிலே பெண்ணை தருகிறார், அல்லது தன்னை விட மூத்த பெண்ணை தருகிறார், அல்லது திருமணமான ஏற்கனவே திருமணமாகி கன்னித்தன்மையை இழந்த பெண்ணை தருகிறார். இப்படி விதிகளை மீறிய திருமணம், சீர்திருத்த திருமணம் என்று கூட பெருமையாக சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இவருக்கு சொந்த ஜாதியிலே நிச்சயமாக கன்னி பெண்ணானவள் கிடைக்கவே மாட்டாள் என்ற விதி இந்த ஜாதகத்தில் உறுதியாக இருக்கிறது. இதுபோல அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய உண்மையான நேர்மையான விதிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பில் வந்து ஜாதகம் பார்க்கலாம். அறுபத்தி நான்கு விதிகளை தெரிந்து கொள்ள காலை மாலை இரவு மூன்று நேரங்களில் ஆன்லைன் வகுப்பு நடக்கிறது. அதிலேயும் நீங்கள் கலந்து கொண்டு ஜோதிட நுணுக்கங்களையும் திருமண பொருத்த நுணுக்கங்களையும் தெரிந்து கொண்டு திருமண பொருத்தம் பார்த்து மக்களுக்கான சேவையை நல்லபடியாக செய்து ஜோதிடத்திற்கும் ஜோதிடருக்கும் நல்ல பெயரை பெற்றுத் தருமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.